ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் எல்லோ அண்ட் ஆரஞ்சு ஷேட் வச்சு எப்படி ஒரு lotus paint பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான colours lemon yellow, orange and crimson. இப்போ ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் 8 எடுத்திருக்கேன். அதில் வந்து லெமன் எல்லோ கலர் லோட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்படியே இந்த சென்டர் ஆஃப் the petal ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிடணும். பெயிண்ட் பண்ணிவிட்டு அந்த எல்லோ கலர் வந்து வெட்டாக இருக்கிறப்பே, கொஞ்சம் ஈரமாக இருக்கப்பே நெக்ஸ்ட்டு கலர் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்து ஷேட் பண்ண போகிறோம். இப்போ ப்ரஷ்ஷில் கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் எடுத்து அந்த பேஸ் ஆஃப் the பெட்டலில் orange apply பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷை நல்லா கழுவிட்டு ஸ்மூத்தாக அப்படியே கிராஜுவலாக மேலே கொண்டு போய் பிளெண்ட் பண்ணிடணும். கொஞ்சம் எல்லோ கலரும் தெரிகிற மாதிரி நம்ம பிளெண்ட் பண்ணணும். எல்லோ கலர் வந்து நம்ம பேஸ் கலராக வச்சுட்டு அதுக்கு மேலே கலர்ஸ் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஆரஞ்சு எடுக்கிறோம். அதுக்கடுத்து இப்போ கிரிம்சன் கலர் வந்து கொஞ்சமாக கீழே ரொம்ப கொஞ்சமாக எடுக்கணும். இல்லாட்டி வந்து இந்த ஹோல் பெட்டல் வந்து ரெட் ஷேட் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக கிரிம்சன் கலர் எடுத்துகிட்டு இன்னும் அந்த ஆரஞ்சுக்கு இன்னும் டெப்த்து கொடுக்குறோம். கொஞ்சமாக எடுத்து அப்படியே ஷேட் பண்ணிவிட்டு மேலே அப்படியே கொண்டு போய் பிளெண்ட் பண்ணிடணும். இப்போது இந்த ஃபேப்ரிக்கில் நம்ம பெயிண்ட் பண்ணிகிட்ருக்க மெத்தட் பேர் wet on wet. Wet on வெட்டுனா ஒன்றும் இல்லை, ஒரு பேஸ் கலர் நம்ம கொடுக்குறப்ப அது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி அடுத்தடுத்த கலர்ஸை ஆட் பண்ணி இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுவோம். அதுதான் வெட் ஆன் வெட். இன்னொன்று வந்து dry shading technique. Dry shading டெக்னிக்கில் வந்து ப்ரெஷ்ஷை வந்து நம்ம ட்ரையாக வச்சுட்டு சும்மா பெயிண்ட்டை வந்து லைட்டாக அப்ளை பண்ணுவோம். ரொம்ப ஹெவியாக பெயிண்ட்டை லோடு பண்ணாமல் லைட்டாக வச்சுட்டு பெயிண்ட் பண்ணுவோம். நம்ம யூஸ்வலாக lotus paint பண்ணுறோன்னா ஷேட்ஸ் ஆஃப் பிங்க் யூஸ் பண்ணுவோம். லைட் ஷேட் ஆஃப் பிங்க் இல்லாட்டி டார்க் ஷேட் ஆஃப் பிங்க், அப்படி இல்லைன்னா ரெட் ஷேட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் ஒயிட் கலரோட கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுவோம். இப்போ ஏன் எல்லோ அண்ட் ஆரஞ்சு கலர் நான் யூஸ் பண்ணுறேன்னா, நம்ம வந்து சாரியை பொறுத்து வந்து நம்ம Tanjore ஸ்டைல்லலாம் இப்போ lotus paint பண்ணுறோன்னா சாரியை பொறுத்து நம்ம கலர்ஸை மாற்ற வேண்டியது இருக்கும். நம்ம இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறப்ப அந்த டிப் ஆஃப் the petal வந்து எப்பயுமே லைட்டர் ஷேடு இருக்க மாதிரி பார்த்துக்கிடணும். அதாவது இங்கே வந்து எல்லோ கலர் வந்து இருக்கணும். சம்டைம்ஸ் நம்ம ஆரஞ்சு ஆர் ரெட் வந்து நிறையா கொடுத்துட்டோம்னா அந்த ஹோல் பெட்டலுமே டார்க்கர் ஷேடாக மாறிடும். அந்த டைம் வந்து நம்ம அந்த கார்னர் ஆஃப் the பெட்டலில் வந்து இன்னும் கொஞ்சம் எல்லோ கலர் வச்சு நம்ம ஷேட் பண்ணி கீழே வந்து இருக்க ஆரஞ்சு கலரோடு சேர்த்து பிளெண்ட் பண்ணிட்டா அந்த கார்னர்ஸ் எல்லாமே நமக்கு லைட்டர் ஷேடாக கிடச்சிரும். இது வந்து ஒரு மெத்தட் ஆஃப் ஷேடிங்கு. நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் நிறையா மெத்தட்ஸ் காட்டியிருக்கேன். Tanjore ஸ்டைலில் ஒரு மாதிரி பண்ணுவாங்க, கலம்காரியில் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேரளா மியூரல் பெயிண்டிங்கில் lotus வந்து வேறு மாதிரி பெயிண்ட் பண்ணுவாங்க.
இந்த கலர் காம்பினேஷன் லோட்டஸ் வந்து யூஸ்வலாக கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்க sarees like yellow with orange இல்லாட்டி ஆரஞ்சு வித் க்ரீன் அந்த மாதிரி காம்பினேஷனில் இருக்கிறதுலலாம் அந்த பார்டரில் வந்து நீங்கள் இப்போ ஆரஞ்சு பார்டர் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த ஆரஞ்சில் இந்த மாதிரி எல்லோ லோட்டஸ் போடலாம். அப்படி இல்லைன்னா க்ரீன் பார்டர்னால் அதில் வந்து இந்த கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ப்ளூ ஷேட்ஸு இல்லாட்டி ஷேட்ஸ் ஆஃப் பர்பிள், வயலட் அந்த மாதிரி கலர்ஸ்லலாம் பார்டரில் வந்து லைட் பிங்க் உள்ள லோட்டஸ் வந்து பெயிண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். இதே மாதிரி கீழே இருக்க பெட்டல்ஸ்க்கும் அதே மாதிரி ஷேட் பண்ணிடணும். நான் இந்த ப்ரஷ் வந்து ரவுண்ட் ப்ரஷ் வச்சு பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சின்ன சைஸு ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்தும் பண்ணலாம். ஃப்ளாட் ப்ரஷ்ஷில் பண்ணுறதுல என்ன அட்வான்டேஜ்னால் வேகமாக வந்து எல்லா பெட்டல்ஸையும் நம்ம ஒவ்வொரு ஏரியாவும் வேகமாக கவர் பண்ணி பெயிண்ட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் வந்து ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி பழகிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு ஃப்ளாட் ப்ரஷ்ஷுக்கு போகலாம். நம்ம வேறு வேறு கலர் காம்பினேஷன்ஸ்லேயும் லோட்டஸ் பெயிண்ட் பண்ணலாம். யூஸ்வலாக வந்து பிங்க் வித் ஒயிட் யூஸ் பண்ணி தான் பெயிண்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கிரிம்சன் வந்து டார்க்கர் ஷேட் ஆஃப் பிங்க் அதோட ஒயிட் மிக்ஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணலாம். இந்த வெட் ஆன் வெட் டெக்னிக்கில் வந்து கலர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ண முடியும். ஒரு கலர் வந்து இன்னொரு கலரோட சேர்றப்ப ரெண்டு கலர்ஸும் சேர்ற இடம் வந்து தெரியக்கூடாது. அதான் வந்து பர்ஃபெக்ட் பிளெண்டிங். அதை நம்ம அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போய் கொண்டு போய் சைட்ஸ் அந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டே வரணும். நம்ம அது போட போட தான் பழகும். நம்ம பிளெண்ட் பண்ணுறது வந்து கிராஜுவலாக போய் அடுத்த கலரோடு சேரணும். அந்த செகண்ட் கலர் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பெயிண்ட் காஞ்சிருச்சுன்னா அந்த வந்து ஸ்மூத்தாக பிளெண்ட் ஆகாது. அதனால தான் அந்த கலர் ஸ்கீமை மொதல் மைண்டில் வச்சுக்கணும். எல்லோ கொடுக்கணும், அடுத்து ஆரஞ்சு, அடுத்து ரெட்டுன்னு ஃபஸ்ட்டே நம்ம கலரோட ஆர்டரை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் பெயிண்ட் பண்ண தொடங்கணும். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு பெட்டலையுமே பர்ஃபெக்டாக பெயிண்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு க்ரீனை வச்சு அந்த ஃப்ளவரோட ஸ்டாக்கை சாப் க்ரீனும் கோல்டன் எல்லோ இல்லாட்டி லெமன் எல்லோ வச்சு பெயிண்ட் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த என்டையர் ஃப்ளவரையும் அவுட்லைன் பண்ணுறதுக்கு மெரூன் கலர் எடுத்திருக்கேன். மெரூன் கலர் வச்சு ஒரு தின் ப்ரெஷ்ஷு வச்சு தின்னாக அவுட்லைன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடணும். அவுட்லைன் பண்ணாதான் அந்த ஃப்ளவர் வந்து ஹைலைட் ஆகி நல்லா ப்ரிடாமினண்ட்டாக தெரியும்.